இறங்காதிருப்பீ, எது வரைக்கும் தூரமாயிருப்பீ, எது வரைக்கும் இறங்காதிருப்பீ, எது வரைக்கும் தூரமாயிருப்பீ. என்ன மறக்காதீங்க, என்ன மறந்திராதீங்க, உங்க சமூகத்தை விட்டு என்னை தள்ளிடாதீங்க. என்ன மறக்காதீங்க, என்ன மறந்திடாதீங்க, உங்க பிரசன்னத்தை விட்டு என்னை தள்ளிடாதீங்க. ஏது வரைக்கும் இறங்காதிருப்பீ, எது வரைக்கும் தூரமாயிருப்பீ. பாருங்க, தாவீது சொல்றாரு, ஆண்டவரே என்கிட்ட எதை வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்க, நான் பரிசுத்த ஆவியான வல்லமை எடுத்துக்கொள்ளாதீங்க. ஹல்லேலூயா, உம்மை ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியனை விலக்கி காத்தருளும், என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லாம் அப்படியே பிரசன்னத்தை உணர்வோமா? ஓ உம்மை துதிக்கிறோம் ஆண்டவர். தூரம் ஓடின நாட்களும் உண்டு, துணிகரமாய் வாழ்ந்த நாட்களும் உண்டு. தூரம் ஓடின நாட்களும் உண்டு, துணிகரமாய் வாழ்ந்த நாட்களும் உண்டு. ஆனாலும் விட்டு கொடுக்கலையே கிருபையினா மீட்டு கொண்டீரே. ஆனாலும் விட்டு கொடுக்கலையே கிருபையினா மீட்டு கொண்டீரே. எது வரைக்கும் இறங்காதிருப்பீ, எது வரைக்கும் தூரமாயிருப்பீ. கண்ணீரே எனக்கு உணவானது, நாள்தோறும் சத்துருக்கள் என்னை ஒடுக்கி உன் தேவன் எங்கே என்று கேட்கிறார்கள். என் கஷ்டம் போராட்டத்துக்கு மத்தியில மற்றவர்கள் ஆண்டவர் இயேசுவை கும்பிடுகிற உன் வாழ்க்கையில ஏன் எங்கே அப்படி என்று கேட்கிறார்கள். நாள்தோறும் என்னை கேட்டு ஒடுக்குகிறார்கள் என்று தாவீது சொல்கிறார். கண்ணீரே எனக்கு உணவாயிற்று, கண்ணீரே என் உணவாயிற்று, பெலன் ஒன்றும் எனக்கு இல்லையே அப்பா. கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. வேலன் ஒன்றும் எனக்கு இல்லையே அப்பா. என் ஜெபத்தை ஏற்றுக்கொண்டீரே, கண்ணீருக்கு பதில் தந்தீரே. என் ஜெபத்தை ஏற்றுக்கொண்டீரே, கண்ணீருக்கு பதில் தந்தீரே. கிருபையினால் மூடிக்கொண்டீரே, விலகாத நிழலானீரே. கிருபையினால் மூடிக்கொண்டீரே. உம்மை ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இறங்காதிருப்பீ, எதுவரைக்கும் தூரமாயிருப்பீ, எதுவரைக்கும் இறங்காதிருப்பீ, எதுவரைக்கும் தூரமாயிருப்பீ. சிருஷ்டிகரே, நீ பரிசுத்த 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 எங்கள் பரலோக ராஜாவே. இந்த வானம் பூமி உள்ள யாவும் உந்தன் நாமத்தை உயர்த்தட்டுமே. பரலோகத்தில் உம்மை அல்லா யாருண்டு தேவனே? பூலோகத்தில் உம்மை தவிர வேறொரு இல்லை. பரலோகத்தில் உம்மை அல்லா யாருண்டு தேவனே? பூலோகத்தில் உம்மை தவிர வேறொரு விருப்பமில்லை. என்றும் உம்மோடு வாழ என்னை உமக்காய் தெரிந்து கொண்டே. என்றும் உம்மோடு வாழ என்னை உமக்காய் தெரிந்து கொண்டே. நீ பரிசுத்த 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 எங்கள் பரலோக ராஜாவே. இந்த வான பூமி உள்ள யாவும் உந்த நாமத்தை உயர்த்தட்டுமே. நீ பரிசுத்த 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 நாமத்தை உயர்த்தட்டுமே. வானம் உமது சிங்காசனம், பூமி உந்தன் பாதபடி.
நாங்கள் உந்தன் தேவ ஆலயம், நீ தங்கும் தூய ஸ்தலம், வானம் உமது சிங்காசனம், பூமி உந்தன் பாதபடி. நாங்கள் உந்தன் தேவ ஆலயம், நீ தங்கும் தூய ஸ்தலம், சகலமும் படைத்த என் தேவா, நீ நித்திய சிருஷ்டிகரே. சகலமும் படைத்த என் தேவா, நீ நித்திய சிருஷ்டிகரே. நீ பரிசுத்த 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 எங்கள் பரலோக ராஜாவே. இந்த வானம் பூமி உள்ள யாவும் உந்தன் நாமத்தை உயர்த்தட்டுமே. பரலோகத்தில் உம்மை அல்லால் யாருண்டு தேவனே.
சாட்சிகளை நான் சொல்லிவிட்டு, ரொம்ப சொல்லாம சுருக்கமா அப்படி சொல்லிட்டு நான் போறேன். நாங்க ஒரு இந்து குடும்பத்துல பிறந்து இயேசுவை அறியலை. எங்க குடும்பம் சொந்தம் வந்து யாருமே இயேசுவை அறியாத குடும்பத்துல பிறந்திருந்தாலும் வாலிப நாட்கள் வரைக்கும் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று ஓடிக்கொண்டிருந்தோம். எங்க தாய் தகப்பன் வீட்டில் இருந்தாலும் நிம்மதி இல்லாத ஒரு நிலை, சண்டை, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நானும் எனக்கு ஒரு சகோதரி இருந்தோம். அப்படி இருக்கும்போது வருஷ வருஷம் ஒரு நடிகரை நான் ரொம்ப பின்பற்றுவேன். அவரை தான் தெய்வமாக நினச்சி பின்பற்றிக்கிட்டே இருந்தேன். இந்த வருஷ வருஷம் எங்கள் Madurai பட்டணத்தில் சித்திரை திருவிழான்னு ஒன்று வரும். பக்கத்தில் தான் நாங்கள் வச்சு செஞ்சப்ப அதிகமான சவுண்டு வச்சு நான் தான் ரேடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போ அந்த சர்ச்சோடைய மூப்பர் வந்து என்கிட்ட பேசுகிறாரு, தம்பி சவுண்டை குறைங்க, நாங்கள் ஆராதனை பண்ணணும்னு. சரிங்கய்யா குறைச்சிரிங்கன்னு சொல்லிட்டு நம்ம தான் குசும்பு உள்ள ஆளுகளை போனோடனே இன்னும் சேர்த்து ஏற்றி வச்சிட்டேன். நீ நடத்தவே கூடாதுடா சர்ச்சவே, யார்கிட்ட வந்து சர்ச்சை நடத்துற, வெள்ளைக்கார தெய்வத்தை இங்கே கொண்டு வந்துக்கிட்டு அப்படின்னு சொன்னேன். அப்படிதான் பேசினேன். ஏசு முட்டை கோஸ் போட அப்படின்ட்டு ஐயலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே சவுண்டை கூட்டி வச்சோன்னே அன்னைக்கு சபையே நடக்கலை. அவர் 2 தடவை சொல்லி 2 தடவை நாங்கள் கேட்கல. நாங்கெல்லாம் மதுரைக்காரங்க தானே, நாங்கள் தான் காட்டுவோம் போலம்மா. அப்படியே அவரை பார்த்துட்டு மறுநாள் சாயந்தரம், அடுத்த வாரம் சண்டே, நெக்ஸ்ட் சண்டே, அவங்க சாயங்காலம் நான் டீ கடையில் உட்காந்து இருக்கிறப்ப அங்கே ஜெப சத்தம் என் காது கேட்குது. அப்போ சொல்கிறாங்க, அந்த மன்றத்துக்காரங்க போனாட்டம் நம்ம அப்படியே சர்வீஸை நடத்த விடாம ஆக்கிட்டாங்க. தேவனுடைய கோபத்துக்கு அவங்க ஆளாகக்கூடாது, அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ண சொல்லி ஊக்கமா ஜெபம் பண்ற மட்டும் என் காதுல கேட்குது, மற்றவங்க காதுல கேட்கல, நான் கேட்கிறேன். அப்ப நான் கேட்கிறப்ப என்னடா நம்மளுக்கு இவங்க ஜெபம் பண்றாங்க அப்படின்னு. ஆனா பாருங்க, அந்த ஜெபம் தான் என்னை அசைச்சது. ஆமே, அந்த ஜெபம் எங்களை தொட்டது. ஒரு சபையார் ஊக்கமா அன்னைக்கு ஜெபித்த ஜெபம் அன்னையிலேருந்து எங்க குடும்பத்துல நிம்மதி கிடையாது. அடி மேல அடி எல்லாம் பார்த்து எனக்கு வியாதி வந்து ஆஸ்பத்திரியா போறேன், நல்லா சாப்பிட்டு இருந்தேன், சாப்பிட முடியல, வாமிட் எடுக்கிறேன், நடக்க முடியல, வேலைக்கு ஒர்க் பண்ண முடியல, எல்லாம் அப்படி ஒரு ஏது. என் தங்கச்சி திருமணமாகி அவங்க திரும்பி வந்து ஒரு குழந்தையோட எங்க வீட்டுல கிடக்குறாங்க. எல்லாமே ஆப்போசிட்டா நடக்கிறப்ப ஒரு பக்கம் குடும்பத்துல சமாதானம் இல்லை, ஒரு பக்கம் சரீரத்துல என்ன பிரச்சனைனே தெரியல, ஆஸ்பத்திரியா போய்கிட்டே இருக்கேன். போறப்ப ஒருத்தர் சொன்னாரு, தம்பி நோய்க்கும் பார்க்கணும் பேய்க்கும் பார்க்கணும்னு சொல்லி. அப்பதான் மொத மொத போய் அங்கதான் பார்த்தா 6 பேய் எனக்குள்ள கண்டுபிடிச்சாங்க. எத்தனை பேய்? 6 பேய். மகதான மாதிரியாளுக்கு 7 பேய், எனக்கு 6 பேய். ஒரு பேய் குறைஞ்சிருச்சு. 6 பேய் இருக்கிற கண்டுபிடிச்சோடனே பாருங்க, ஒவ்வொருத்தரும் செஞ்ச சேட்டையை பார்க்கணும். என்னைய வச்சுட்டு இந்த பேயை துரத்தணும்னு பாடா படுத்தி எடுத்துட்டாங்க. ஒருத்தர்லாம் நெடுங்குளத்துல கூட்டு போய் இந்த அந்த அவருக்கு பிள்ளை கண்ணு தெரியாம இருக்கு, அடிச்சா முதுகுல போறையா போறையா, நானு போறேன் போறேன் வலி தாங்காம போறேன்னு இருக்கேன். அடிக்கிறாரு, அடி அடின்னு அடிச்சு போறையா போறையான்னு அடிச்சு உடம்பெல்லாம் தழும்பு வேதனை. எங்க அம்மா அழுகும் நைட்ல உட்காந்து பாருங்க. அப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஆக அந்த உருவங்கள் நேச்சரா வந்து கழுத்தை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கழுத்தை பிடிச்சா எங்க போனாலும் கழுத்தை பிடிக்கும், எங்கேயும் படுக்க முடியல, நைட்லாம் தூங்க மாட்டேன், விடிய விடிய முழிச்சுக்கிட்டே இருப்பேன். கொஞ்சம் அசம்னா கழுத்தை வந்து பிடிச்சிடும். அப்படியே இப்படிலாம் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை பாருங்க. அப்படிலாம் இருந்தப்ப விக்கிரக கோயில போய் உட்காந்து அழுவேன், எனக்கு விடுதலை தாங்க. இப்படிலாம் நிறைய எங்கிட்ட எங்கிட்டோ போய் என்னென்னமோ போட்டு கடைசியில ஒருத்தர் எங்க சித்தப்பா வந்தாரு. ஒருத்தர்கிட்ட போறோம்டா, அவரு சூப்பரா பேய விரட்டிடுவாரா, உனக்கு விடுதலைடா அப்படின்னாரு. என்னங்க சித்தப்பா செய்வாருன்னு, மண்ணெண்ணையை ஊத்திடுவாரா மேல. வேண்டியான மொத்தத்துக்கே என்னைய வேணா சித்தப்பா, மண்ணெண்ணையை ஊத்தி தீய பொருத்தி நான் செத்து போயிருவேன்னு சொல்லி. அப்ப பக்கத்துல ஒரு சிஸ்டர் இருந்தாங்க, சர்ச்சுக்கு வாங்க ஆண்டவர் சுகம் தருவாரு. எனக்கு ஒரு என்ன ஒரு நம்பிக்கைன்னா, நம்ம இதெல்லாம் அருவாளை வச்சுக்கிட்டு இப்படி இப்படி இவர் பாவம் தொங்கிக்கிட்டு இருக்காரு, இவர் எப்படி காப்பாற்ற போறார், அவரவே அவர் காப்பாற்ற முடியல. இப்படி வீரவசனம் பேசிக்கிறீங்க, அந்த வியாதிக்குள்ளேயும் வீரவசனம் பேசுறேன். இப்படி பேசினதுக்கு அப்புறம் அந்த சிஸ்டர் விடவே மாட்டேன்ட்டாங்க. தொடர்ந்து வாங்க வாங்க, எங்க அம்மாடா தம்பியை கூட்டு வாங்க, விடுதலை ஆயிரும் விடுதலை ஆயிரணும்னே. எங்க அம்மா போய் ஒரு ஆட்டத்தான் பார்ப்போம்டா, எங்கெங்கேயோ போயிட்டோம்டா, எங்கெங்கேயோ முடியல, ரப்பர் போட்டு கல்யாண சட்டிக்குள்ள அடைச்சு என்னென்னமோ சித்திரவதைப்படுத்திட்டாங்க. இருந்தது 6, இவங்க பூரா சேர்ந்து 50ஆ பெரிய எனக்குள்ள சித்திரவதைப்படுத்தி என்னை ஒண்ணும் இல்லாம. அப்ப சர்ச்சுக்கு அப்பதான் போய் அன்னைக்கு ஆராதனை நடக்குது, உட்கார முடியல, சுத்தி எலுமிச்சம்பழம் தாயத்து. அப்ப அந்த பாஸ்டர் வந்து எல்லாத்தையும் கழட்டி ஜெபம் பண்ணி பொத்துன்னு கீழே வந்தோடனே வாலிப பிள்ளைகள் வாலிப பிள்ளைகள்லாம் உட்காந்து முண்டி போட்டு எல்லாம் ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவரே அழுதாங்க. எனக்குள்ள கண்ணை திறக்க முடியல. ஆனா அன்னைக்கு தான் தேவனுடைய அன்பை உணர்ந்து, அல்லேலூயா, சபையார் அன்பை உணர்ந்து அன்னையிலேருந்து நான் 2 வருஷம் தூங்கலை. 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் சொன்னேன், பாஸ்டர் இப்படித்தான் எல்லா இடத்துல விரட்டுறாங்க, நைட்டு தூங்க முடியாதுன்னு. போய் தூங்குங்க, என் தேவன் உலகத்தில் இருக்க உங்களுக்குள்ள இருக்க பெரிய என் தேவன் வல்லவன், தூங்குங்கன்னு சொன்னாரு. என்னடா அவர் இப்படி சொல்றாரு, போய் தூங்கி தான் பாபுன்னு தூங்குனீங்க. 2 வருஷம் கழிச்சு அன்னைக்கு நிம்மதியா தூங்குனேன். அல்லேலூயா. ஆமா, தூங்கிட்டு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆண்டவரே, அப்புறம் இயேசு பைபிள் படிக்க ஆரம்பிச்சேன், விசுவாசத்துல வளர ஆரம்பிச்சேன். அப்புறம் கர்த்தருக்காக ஊழியஞ்சேன். ஒரே ஒரு நாள் வந்தார் ஆண்டவர். ஆண்டவரே நீங்க வந்து ஒரு நாள் வாங்க என் சொப்பனத்துல என்ன வந்து நிறைய பேர் கைவிட்டு விலங்கிடப்பட்டிருந்தாங்க. அப்ப அவர் வந்து வயசான ஒருத்தர் வந்து தலைமையில கை வச்சு, நீ எப்படி விடுதலை ஆனையோ மற்றவர்கள் நீ விடுதலை ஆக்கணும், உனக்கு அந்த ஊழியத்தை தரேனாரு. சொன்னோடனே போல. அதுக்கப்புறம் 8 வருஷம் 2 ஊழியர்கிட்ட இருந்து அவங்ககிட்ட இருந்து அந்த இதை கத்துக்கிட்டு, அப்ப அந்த காமிச்சார், ஒரு போர்டை காமிச்சு இந்த ஊருக்கு போகணுன்னாரு. அந்த ஊருக்கு வந்துட்டேன், ஒத்த கடைக்கு. அந்த ஊர்ல வந்துகிட்டு இருக்கையில தான் அந்த கிராமத்துல ஊழியம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பாண்டி கோயில் எத்தனை பேருக்கு